வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜனவரி 27 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலிலே, அதாவது வங்கக்கடலின் தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மேற்கு மேற்கு வடமேற்கு திசை நோக்கி இலங்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாகவும், ஏற்கனவே மாலத்தீவு பகுதியை விட்டு விலகி மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி காரணமாகவும் தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 30ஆம் தேதி வரை, அதாவது தென்கடலோரம் மற்றும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் காற்று அச்சுறுத்தல் இருந்து கொண்டுதான் இருக்கும். இன்னும் ஓயவில்லை. குமரிக்கடலிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் விட்டு விட்டு வீசும் காற்று தொடர்ந்து வீசாவிட்டாலும் திடீர் திடீரென்று ஒரு வலுவான காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. இது ராமேஸ்வரத்திற்கு தெற்கேயும் இருக்கிறது. அவ்வப்பொழுது பாக் ஜலசந்தியில, அதாவது கோடியக்கரை முனை தொடங்கி ராமேஸ்வரம் இடைப்பட்ட பகுதியிலையும் அவ்வப்பொழுது இருக்கிறது 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று. ஆனால் ராமேஸ்வரத்திற்கு தெற்கே தூத்துக்குடி ராமேஸ்வரம் இடைப்பட்ட கடற்பகுதிகளில் 45-40 கிலோமீட்டர் வேகத்திலும், கொழும்பு தூத்துக்குடி இடைப்பட்ட கடற்பகுதிகளில் மன்னார் வளைகுடாவில் 45லிருந்து 55 கிலோமீட்டர் வேகத்திலையும், குமரி முனை முதல் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி குமரி கடற்பகுதிகளில் சில நேரங்களில் 55-60 கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்று இருந்து கொண்டிருக்கிறது. இது 29 வரை நாம் எதிர்பார்த்திருந்தோம். இப்பொழுதைய தேதியில பார்க்கும் பொழுது 30ஆம் தேதி வரை இந்த காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 30ஆம் தேதிக்கு பிறகு 30ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று மூன்றாக பிரிந்து வட இந்திய நிலப்பகுதி நோக்கும் தமிழ்நாட்டின் தரையேறி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நோக்கியும் குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக பயணிக்கக்கூடிய காற்று மூன்றாக பிரிக்கப்படும் என்பதனால காற்றோட வேகம் குறையும். ஆனால் மழை இருக்கும் கடலிலே, ஆங்காங்கே அவ்வப்பொழுது இடிமழை இருக்கும் கடலிலே. தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளிலையும் நிசப்தமான வானிலையும் 30ஆம் தேதிக்கு பிறகு கிழக்கு காற்று, மெல்ல நகரும் காற்று இடிமழை பொழிவை கொடுக்குமே தவிர அச்சுறுத்தும் காற்று இல்லை. காற்று இல்லாத நிசப்தமான வானிலை, மழை பொழிவு எல்லாமே 30, 31, 1 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் இருக்கும்.
கரையை ஒட்டிய கடற்பகுதியில் வீசிக்கொண்டிருக்கூடிய காற்று வடகடலோரம் பெரிதாக இல்லை, டெல்டாவிலும் பெரிதாக இல்லை. ஆனால் கோடியக்கரை முனைக்கு தெற்கே கொஞ்சம் கொஞ்சமாக காற்று அதிகரிக்கிறது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் 60-55 கிலோமீட்டர் வேக காற்று விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசுகிறது. இது 30ஆம் தேதி வரை இருக்கும். 30ஆம் தேதிக்கு பிறகு 30ஆம் தேதியில் இருந்து நீங்கள் மீன்பிடிக்க செல்லலாம். குமரிக்கடல் மன்னார் வளைகுடா 6ஆம் தேதி வரை தான். 6ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த காற்று சுழற்சி காரணமாக மீண்டும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் காற்றோட வேகம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அச்சுறுத்தும் காற்று தான், ஆபத்தில்லை. ஆனால் எச்சரிக்கையுடன் மீன்பிடிப்பதற்கான ஆய்வறிக்கை தான் இது. எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். அதாவது பிப்ரவரி மன்னிக்கவும் ஜனவரி 30க்கு இடைவெளி கொடுத்து, காற்றுக்கு இடைவெளி, மழைக்கு இடைவெளி அல்ல. மழை 3ஆம் தேதிக்கு பிறகுதான் இடைவெளி கொடுக்கும். காற்றை பொறுத்த வரைக்கும் நிசப்தமான வானிலை இருக்கும். கடல்ல, தரையில், கடல்ல கூட லேசாக இருக்கும், ஆனால் அச்சுறுத்தும் காற்று இல்லை. தரையில் மிக நிசப்தமாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும், வேர்வையாக இருக்கும். வரக்கூடிய 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதியில் மழைப்பொழிவை கொடுக்கும். காற்றை பொறுத்த வரைக்கும் கடலிலே இருக்காது, பெரிதாக இருக்காது. 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளை மீன்பிடிக்க போகலாம். 5ஆம் தேதி வரை மீன்பிடிக்கலாம். 6ஆம் தேதி மீண்டும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு எச்சரிக்கை, ஒரு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். 6, 7, 8. பிறகு அப்படியே 10, 12ஆம் தேதி வரைக்கும் அந்த அச்சுறுத்தும் காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருக்கும், மன்னார் வளைகுடாவில் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழை பொழிந்து ஓய்ந்து அணைகளிலிருந்து நீர் திறக்கப்பட்டு, அணைகளில் திறக்கப்பட்ட நீர் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு, இலங்கையில் நேற்றைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த ஆறுகளை கடக்க முற்பட்ட இருவர் அடித்து செல்லப்பட்டனர். இருவர் அடித்து செல்லப்பட்டவர்கள் உடல் மீட்கப்பட்ட போதிலும் மக்கள் வேதனை தெரிவித்தனர். ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு கடப்பதற்கு பாலம் இல்லை, தண்ணீரில் இறங்கிதான் பயணிக்க வேண்டியிருந்தது. வேகமாக இழுவையாக சென்று கொண்டிருந்த தண்ணீரில் இரு வயதானவர்கள், முதியவர்கள், அதுவும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருவர் அடித்துச் செல்லப்பட்டிருந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அறுவடை தானியங்களெல்லாம் மூழ்கி சேதமடைந்திருக்கிற நிலையில் காய்ந்து விடுமா, அறுவடைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் மழைப்பொழிவு 29ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. ஏற்கனவே தென்னிலங்கையில் அவ்வப்பொழுது தூறல் சாரல் மழைப்பொழிவு மிரட்டி கொண்டுதான் இருக்கிறது. தினசரி நேற்று கூட அவ்வப்பொழுது ஆங்காங்கே சில சில நிமிடங்கள். இந்த நிலை தொடர்ந்தாலும் தென்கோடி இலங்கையில் தொடர்ந்து கொண்டிருக்கும். 30ஆம் தேதி 29லிருந்தே மீண்டும் 29லிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட, அதாவது யாழ்ப்பாணம், காங்கேசன் துறை, முல்லைத்தீவு, திரிகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா உட்பட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 29ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. 30, 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை விட தமிழ்நாட்டில் கூடுதலாக இருக்கும். காரணம், வெப்பமான பகுதிகளில் மழை கிடைக்கும். ஆனால் இலங்கையில் இருகாற்று இணைவின் காரணமாக மழைப்பொழிவு கிடைக்கும். இலங்கையில் நீடிக்கும் மழை சில இடங்களில் கனமழை பொழிவாக அது நீடித்து நின்று பொழியலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் விட்டு விட்டு பொழியும். இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் 29, 30, 31 நல்ல மழை தருகிறது. ஒதுக்கி ஒதுக்கி நின்று நின்று அவ்வப்பொழுது பெய்தாலும், ஆன் அண்ட் ஆஃப் முறையில் பெய்தாலும் தென்னிலங்கையில் மட்டும் பெய்து கொண்டிருக்கூடிய மழை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே 29ஆம் தேதி மழைப்பொழிவு தொடங்க இருக்கிற காரணத்தினால 28ஆம் தேதி நாளைக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை விரைந்து அறுவடை செய்திடுக. வைக்கோல் உண்மையிலேயே சிறு துரும்பும் இலங்கையில் விலை மதிப்பு. வைக்கோல் தீவனம் ஏற்கனவே மழையினால கால்நடைகள் புல்லின்றி, அதாவது மேய்ச்சலின்றி நீர் தேங்கியிருந்த காரணத்தினால புல் தரைகள் புல்லெல்லாம் அழுகி போய்விட்டது. மேய்ச்சலின்றி உணவின்றி நேற்று மாடுகள் கூட இணைந்து இறந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில தீவனமாக இருக்கக்கூடிய வைக்கோல் கூட நீங்கள் பாதுகாத்திட வேண்டும். அதற்கான முயற்சியை மேற்கொண்டிடுங்கள். வரக்கூடிய 28ஆம் தேதிக்குள் நீங்கள் வைக்கோல் உட்பட தானியம் உட்பட அறுவடை செய்திடுங்கள். ஆனால் முதிராத நெல் தானியங்களை 3ஆம் தேதியிலிருந்து அறுவடை செய்யலாம். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 3ஆம் தேதியிலிருந்து இடைவெளி. மீண்டும் 6ஆம் தேதி மழைப்பொழிவு வர இருக்கிறது. நனைக்கும் மழை, லேசான மழை. ஆக 3, 4, 5 இந்த தேதியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். ஆனால் 30, 31 தான் கொஞ்சம் நல்ல மழை தெரியுது. 29, 30, 31 இலங்கைக்கு நல்ல மழை தெரியுது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெரிய அளவிலே பாதித்து விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். அணைகள் நிரம்பி இருந்தது நேற்றைக்கு அதாவது சில நாட்களாக திறந்து விடப்பட்டது. மீண்டும் நிரப்புவதற்கு ஒரு சில அணைகளுக்கு நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. அணைகளிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பு ஏற்படும் அளவிற்கு மழை பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மார்ச்லேயும் மழை இருக்குது, ஏப்ரல் மேலேயும் மழை இருக்குது. இவையெல்லாம் நீண்டகால அறிக்கையில் சொல்லி கொண்டிருக்கிறோம். இடைவெளி விட்டு தான் மழை பொழிவு கொடுக்கும், தொடர்ந்து பெய்யாது. 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் வானிலை துல்லியம் அறிந்து, வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், திட்டமிட்ட பணி செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.